அவையோர் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தை, உலக கல்வியாளர்களில் ஒருவர், பொருளாதார நிபுணர், சட்ட வல்லுனர், சமூக சீர்திருத்த செம்மல் அண்ணல் அம்பேத்கரை பற்றி பேசப் போகின்றேன். கற்பி புரட்சி செய், ஒன்று சேர் என்கிற தாரக மந்திரத்தை வார்த்தைகளாக அல்லாமல் வாழ்க்கை நெறியாக கொண்டு வாழ்ந்தவர் டாக்டர் பீமராவ் ராம்ஜி அம்பேத்கர். புதிய இந்தியாவை வடிவமைத்த சிற்பிகளில் மிக முக்கியமானவர் அண்ணல் அம்பேத்கர் ஆவார். தாழ்த்தப்பட்ட பிரிவினைச் சேர்ந்தவர் என்பதால் சிறுவயது முதலேயே இவர் சந்தித்த இன்னல்களை அதிகம் என்றே கூற வேண்டும். பள்ளியில் மற்ற மாணவர்களோடு அமரக்கூடாது, அவர்களோடு பேசவோ விளையாடவோ கூடாது, தனி மண்பானையில் தண்ணீர் குடிப்பது என பல்வேறு துன்பங்களை அனுபவித்தார். இவை அனைத்தையும் தாங்கிக் கொண்டு தனது ஆரம்ப கல்வியினை முடித்தார். சாதி என்னும் சாக்கடையும் மதம் என்னும் மடமையும் புறம் தள்ளிய புரட்சியாளன் இளமை பருவம் பற்றி சொல்லட்டுமா தோழர்களே? 1891ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி இன்றைய மத்திய பிரதேசத்தில் உள்ள அம்பாவாடை என்னும் ஊரில் பிறந்தார். 1947 ஆகஸ்ட் 15 இந்திய விடுதலை பெற்ற பிறகு இவர் சட்ட அமைச்சராக பதவியேற்றார். இந்த பதவியின் மூலம் குடிமக்களின் உரிமைகள் பாதுகாப்பிற்காக பல சட்ட பிரிவுகளை தொகுத்தார். இது மிகச்சிறந்த சமூக ஆவணமாக கருதப்படுகிறது. இனி புரட்சியாளர் அம்பேத்கரை பற்றி ஆரம்பிக்கலாமா? சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும். கடவுளுக்கு தரும் காணிக்கை விட ஒரு ஏழைக்கு தரும் கல்வி மேலானது என்றார் அம்பேத்கர். ஒரு மனிதனின் சிறந்த அடையாளம் சுயமரியாதை. அதை இழந்து வாழ்வதுதான் பெரிய அவமானம். நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை. மற்றவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதால் தான் உனக்கு நல்ல பேர் கிடைக்குமானால் அந்த பெயரே உனக்கு வேண்டாம். 3 எழுத்தில் நன்றி கூறி, 5 எழுத்தில் வணக்கம் சொல்லி, 7 எழுத்தில் விடைபெறுகிறேன். சிந்திப்போம், சந்திப்போம். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. மீண்டும் அனைவருக்கும் சுதந்திர நல்வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.